Today என்ன பார்க்க போகிறோம்? சுரக்காயை வச்சு ஒரு அடை தான் பார்க்கலாம். தொப்பை இருக்குன்னு தொப்பையை குறைக்கிறதுக்கு இது ஒரு பெனிஃபிட்டாக. சுரக்காயில் எப்படி அடை பண்ணி நம்மளோட தொப்பையை குறைக்கலான்னு பார்ப்போம். சுரக்காயை வந்து இந்த மாதிரி நான் துருவி வச்சுருக்கேன். கேரட் வந்து ஒரு 2 கேரட் எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிடுவோம். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் ஆட் பண்ணி இந்த மருந்து சாப்பிடுவோம், அதை குடிப்போம், இதை குடிப்போம் அப்படின்னு நிறையா ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஒரு டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி ஈஸியாக நம்மளோட தொப்பையை வந்து குறைச்சுள்ள காய் தான் இந்த சுரக்காய். இப்படி அளவு கொத்தமல்லி எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். பச்சை மிளகா இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சமாக எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க, நம்ம டக்குன்னு செஞ்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறோம். கடலை மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாமே அதோட சேர்றதுக்காக நான் வந்து இதை ஆட் பண்ணி ஒரு உருண்டை பிடிச்சி நல்லா தட்டுற அளவுக்கு இருக்கணும்.
பண்ணி விட்டுருங்க.
இந்த அடைச்சு நல்லா பரட்டியாச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா உருட்டி மாதிரி தோசைக்கல்ல வந்து இந்த மாதிரி தட்டி விடுற மாதிரி அப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி கரெக்டான
நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம்.
வாங்க, வந்து காஞ்சிருச்சு,
தோசைக்கல்லை வச்சிருச்சு, ஆயில் விட்டேன். இப்போ வாங்க நம்ம வந்து இதை வந்து அப்படியே நம்ம தோசைக்கல்லை வச்சு மேலே வச்சு நல்லா எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பு தட்டி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து நம்ம சைடு வெந்துருச்சு எப்படின்னு தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த மேலே உள்ளது எல்லாமே வந்து மாவாக தெரியும், உள்ளது எல்லாமே வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம அப்போ திருப்பி போட்டுருங்க. மேலே உள்ளதெல்லாம் மாவு எல்லாம் தெரியுது. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கிடுவோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதே மாதிரி வந்து அந்த சைடும் வந்து நல்லா வெந்துடும். ஆயில் வந்து சுற்றி விட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வந்து வெந்துடும். சைடுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி பிரட்டி போட்டதை இப்போ திருப்பி போட்டு பார்ப்போம். பாருங்கள், நல்லா விட்டுருவோம். பாருங்கள், அவ்வளோதாங்க, நமக்கு சுரக்காடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் இருக்கும். ஈஸியாக உங்களோட தொப்பைக்கும் குட் பை சொல்லிடலாம். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.
This video sponsored by Buymote Shopping app. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store, App Store. பைமோடில் 1 on 2ன்னு சொல்லி ரெண்டு welcome கிட்டு கொடுத்துருக்காங்க. பைமோடில் A to Z வீட்டு திங்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Low price and convenience to purchase, quality is very very convenience. நீங்களும் பைமோடில் பர்ச்சேஸ் பண்ணணுமா? அப்போது ப்ளே ஸ்டோர் ஆப்பில் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.